ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அவங்களும் நல்லா இருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோக்குள்ள வரேன். ஏன்னா இப்போதான் எனக்கு கேப் கிடச்சிச்சுங்க. இன்னைக்கு என்ன vlog-ஓட நான் வந்திருக்கேன்னா அதே அகைன் சர்ப்ரைஸோட தானங்க வந்திருக்கேன். வந்து வெட்டிங் ஆனிவர்சரிக்காக ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சர்ப்ரைஸாக கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுவும் இன்னைக்கு ஃப்ரைடே ஆக்சுவலி லீவ் எடுத்து எனக்கு கூட்டிட்டு போறாங்க. சரி வாங்க, அது எந்த இடம்ட்டு நம்ம
மறந்துட்டியா?
ட்ராவல் பண்ற அந்த இதுல தெரிஞ்சுக்கலாம், எந்த இடத்துக்கு போறோம்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து வீட்லேருந்து நாங்கள் மெக்டொனால்ட்ஸ் வந்திருக்கோம். ஸோ இப்போ சாப்பிட்டுட்டு கிளம்புறோம்.
இந்த மெக்டொனால்ட்ஸ் பிரான்ச் வந்து நல்லா இருந்துச்சுங்க. ஆம்பியன்ஸ் நல்லா இருந்தது. யூஸ்வலாக இருக்கிறத விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ஒருவேளை நாங்கள் ரொம்ப தூரம் ட்ராவலில் வந்து இங்கே சாப்பிட்றதுனால அப்படி இருக்கேன்னு தெரில. அதுவும் ட்ராவல் மூடில் இருக்கிறனால ஸோ எல்லாமே ஹாப்பியாக இருக்கும்ல, அந்த மாரி இருந்தது.
சாப்பிட்டோங்க, சாப்பிட்டோம். இப்போ கிளம்புறோங்க. வெயில் பயங்கரமா இருக்கு, தெரியுமா என்ன தெரியல.
எனக்கு ஒரு 2 டேஸ் பிஃபோர் தாங்க சொன்னாங்க. ஸோ அன்றைக்கி நம்ம வெளியே போகிறோம், நானும் லீவ் எடுக்கிறேன், ஸோ நீனும் எப்படின்னு பிளான் பண்ணிக்கோ அப்படின்னாங்க. ஆனால் பட் ஒன் டே ஸ்டே பண்ணுற மாதிரி கிளாத்ஸ் மட்டும் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஆச்சரியமாச்சு. ஏன்னா இந்த மாதிரினாக்கா ஸ்டே பண்ணுனா ஹோட்டல் எல்லாமே அரேஞ்ச் பண்ணுறோம்ல, அதெல்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ணாங்கன்னு எனக்கு தெரில. ஆனால் பிளான் செம்மையாக இருந்துச்சு.
200 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டு இருக்கோங்க. இன்னமும் எந்த இடம்னு எனக்கு தெரியல. கேட்டாக்கா பீச்சுன்னு சொல்றாங்க. மறுபடியும் பீச்சானு
பீச் சன்செட் தான்டா
காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் பீச்சு சன்செட்டா? ஆனா 2:30க்கு போகணுங்கிறாங்க. இங்க டைமும் 2:30 தாண்டிடுச்சு. அதான் சொன்ன
2:30லாம் எங்க ஒரு 3:30க்கு போனோம்.
3:30க்கு போனா போதுமா? சன்செட் போகணுங்கிறாங்க. எப்படி இருக்கும் தெரியல, பாப்போம். ஆனா பட் போற வழி எல்லாமே சூப்பரா இருக்குங்க, அழகா இருக்கு. கைஸ் வந்துட்டோம். பீச்சு தாங்க. ஆனா பீச்சோட இந்த தடை சேர்த்து இன்னொன்னு ஒன்றும் சேர்த்து கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. இது முக்கியமான விஷயம். இதை பாருங்க, வந்த உடனே அங்க பாருங்க வானவில் எவ்வளவு அழகா இருக்குல்ல வானவில்.
கிளியரா இருக்கான்னு தெரியல, ஜூம் பண்ணி எடுத்தாலும் அந்த அளவுக்கு
ஆஹா, செம்மையா இருக்கு. வாங்க இந்த சைடு காட்டுறேன்.
அது சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் தான், ஆனா பட் காமிக்கணும்ல. ஆக்சுவலி அதுதானே ரொம்ப எக்ஸைட்டடா இருக்காங்க போகணுன்ட்டு. காய்ஸ் வாங்க, எங்க நான் கூட்டிட்டு போறேன் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பின்னாடி தெரியுதா?
ஹபீபி, கம் துபாய். Australia Dubai பார்க்கலாமா? அங்க பாருங்க.
துபாயில் பாலைவனம் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே வச்சுருந்தாங்க. அங்கே ஒட்டக சவாரி இது எல்லாமே அங்கே இருக்கிறப்ப பார்க்கவே அழகாக இருந்தது. நம்ம துபாய்க்கே போயிட்டு வந்த அந்த ஃபீல் இருந்த மாதிரி இருந்தது.
அங்க போயிட்டு ஒட்டக சவாரி போலாங்க.
ஆ. ஒட்டக சவாரியா?
ஆமா.
அதுக்குள்ள போன ஒட்டகத்தை கேட்கணும்.
சார், துபாயில வாழ்றேன் சார். துபாய் மண்ணுல இருக்கேன் சார்.
இந்த பக்கம் ஃபுல்லா கடல். அப்படியே பின்னாடி திரும்பினா இந்த மணல். அதை தாண்டி பின்பக்கம் போனோம்னா ஃபுல்லா காடு.
எனக்கு இது ஓகே. இல்ல, அவர் ஏன் தெரியுமா போறாரு?
ஏன்?
அவர் கடல் இது பீச்சுக்கு வந்து காத்து வாங்கலாம்னாங்களா, அதாக ஒரு பையன் எடுத்துட்டு வந்திருக்கு.
ஓ, காத்து வாங்குறதுக்கு.
ஆமா.
மதுரை முத்து கூட சேராத சேராத, அந்த காமெடி பார்க்காதன்னு சொன்னா கேக்குறியா?
ஆக்சுவலி என்ன சொன்னாங்க, இந்த கிரீன் டேக் உள்ளது ஃப்ரெண்ட்லியா இருக்கும்.
Green tag Friendly, you can just pet them.
Okay.
Yellow tag வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கணும்.
ஓ, okay.
They're only for riding. இது வந்து நீங்க சும்மா தொட்டு பார்க்கலாம்.
ஓ.
தொடுறியா?
Scared to touch. எப்படிங்க தழுவுது?
சும்மா தொடு தொடு தொடு.
ஹாய்.
ஒன்றும் இல்லை, சும்மா டச் பண்ணு.
ஓ Santa.
ம்.
Hi. Look, look. Look here. Santa.
அவங்க பேர் சாண்டா, அது ஜஃபா.
ஜஃபாவா? ஓகே. So nice.
So இவங்களாம் நம்மள மாதிரி நிற்கிறாங்க வெயிட்டிங்.
ஓ, இந்த மாதிரிலாம் என்ன இது எனக்கு தெரியவே தெரியாது. ஓ சாரி, இன்டர்வியூ. இது எனக்கு தெரியவே தெரியாதுங்க. இந்த கேமல் இதுக்கெல்லாம் வந்து எனக்கு ஆல்ரெடி பிளான் பண்ணி பே பண்ணியிருக்காங்க இது கூட்டிட்டு போறதுக்கு.
இதுதான் சர்ப்ரைஸ். பீச் இல்ல, சர்ப்ரைஸ்.
Thank you. கேமல்லாம் ரெஸ்ட் எடுக்குது. சன்செட் அது வர டைம்ல வந்து கூட்டிட்டு போறேன்னு இருக்காங்க. பாப்போம், பயமா இருக்கு.
ஹலோ.
கைஸ் பாருங்க, சில்லி சியூ பண்ற மாதிரி நானும் சியூ பண்ணி காமிக்கவா?
சீமா பண்ணு. இல்ல, இன்னும் நீ பண்ணவே இல்லையே. அது அவ்வளவு வாய் திறக்குது.
ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன், அதே மாதிரியே பண்ணி காமிக்க முடியும்.
ஆமாங்க, பாரு எவ்வளவு வாய் போச்சு, நிப்பாட்டிடுச்சு நீ சிரிச்ச உடனே. பாவத்தை.
சிலி.
அது வேலை பெட் பண்றதுக்கு பயம் இது வருது. நீ என்னன்னா
It's a green dog தானே, எதுக்கு இந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துச்சு?
அது உனக்கு கொஞ்சம் பாக்குது, நீ தான் பயப்படுற.
ப்ளூவே.
அதை தொடாத.
ப்ளூவே, I don't like you. ஐயோ டேய்,
அதுல உட்கார்ற நிலைமை வந்துச்சுன்னா போச்சு.
இந்த ஒட்டகத்துக்குலாம் இங்கிலீஷும் தெரியும்டா. அப்புறம் நம்ம பேசுறது கண்டுபிடிச்சு ஆஸ்திரேலியா ஒட்டகம்.
ஆஸ்திரேலியா ஒட்டகம். ஓகே, வா போலாம்.
காய்ஸ், எல்லாம் எதுக்குன்னு தெரியல, எல்லா ஒட்டகத்தையும் எழுப்பி விட்டுருக்காங்க. இப்போ இதுக்கப்புறம் கூட்டிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். I'm so excited. எப்படி இருக்கோ தெரியல, பயமா இருக்கு.
ஸ்லோவா இருக்கும், ஸ்லோ பேஸ்ல தான் இருக்கும்.
ஆனா சின்ன வயசுல நான் யானை சவாரிலாம் போயிருக்கேன்.
அப்பயும் பயந்து தானே போனேன்.
அப்போ பயந்து தான் போவோம் சின்ன வயசுல. என் உருவத்துக்கு வந்து யானைக்கு அவ்வளவு பெருசு.
ஸோ இப்போ இதுக்கு மட்டும் பயப்பில்லை நீங்க.
இதுக்கும் பயமா தான் இருக்கு. ரெடி ஆயிட்டேன். ரொம்ப வித்தியாசமா இருக்கு. எல்லாருக்கும் கேப் கொடுத்துட்டு இருக்காங்க.
கண்ணாடி போட்டுக்கிறியா?
பரவாயில்லையே, ஹார்ஸ் ரைட் பண்றவங்க மாதிரியே இருக்குன்னு.
கண்ணாடி. அது ஆக்சுவலி அந்த இதுதான்.
செம்ம ஃபன்னாக இருந்துச்சுங்க இந்த ரைடு. அதுவும் எனக்கு என்னமோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பயமாக இருக்குது. ஆனால் பட் பக்கத்தில் ஆளுங்க நடந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க, கூடவே வந்துட்டுருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்க்குறப்ப ரிலாக்ஸாக இருந்துச்சு. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அந்த இதில் உட்காந்து அந்த ஃபுல் வியூவும் பார்க்குறப்ப நல்லா அழகாக இருந்தது.
சீமா.
கைஸ் பாத்தீங்களா சன்செட்டு? அங்க அந்த இது ஒட்டக சவாரி சொல்லலாமா? ஒட்டக சவாரி அந்த கேமல் ரைட்ஸ்ல வந்து போனது மிஸ் ஆயிடுச்சுங்க வெதர் கண்டிஷனால. ஆனா பட் அது முடிஞ்சிருச்சு. நாங்க இப்போ கொஞ்ச நேரம் இது மழை பெய்யுதுன்னு நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் இப்போ வந்து செக் பண்ணி பார்க்குறப்ப செம்மையா இருக்குங்க. சன்செட் செம்மையா தெரியுது, நல்லா இருக்கு. இது நாங்க கேம்பிள்ல போறப்ப ரசிக்க வேண்டியது மிஸ் ஆயிடுச்சு.
But it's okay.
யாரெல்லாம் ஆஸ்திரேலியால இருக்கீங்களோ இந்த இடத்துக்கு வராதவங்க கண்டிப்பா வந்து பாருங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, ஜாலியா இருக்கு.
இந்த அழகான இடத்த வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு செம்மையாக அந்த வியூவை ரசிச்சுட்டு நாங்கள் ஸ்டே பண்ணுற இடத்துக்கு வந்து கிளம்பிட்டோங்க. ஸோ இங்கேருந்து அந்த இடத்துலேருந்து ஒரு 10 நிமிஷமோ இனிமேல் தான் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் எங்கே ஸ்டே பண்ண போகிறோம், ஸோ அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
குட்டியாக க்யூட்டாக இருக்குது இந்த ரூமு. எல்லாத்தையும் எடுத்துக்க வேண்டியதுதான். அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, ஸோ இப்போ சாப்பிட்டுட்டு டிவி போகலாம்.
ஸோ இது வந்து இந்த வாட்டர் அங்கேருந்து பேக் வாட்டர் மாதிரி அந்த.